Hello friends, welcome to Delta Builders. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு 1000 Sqft வீடு கட்ட போகிறீங்கன்னா அதுக்கு பேஸ்மெண்ட் வரைக்கும் எவ்வளோ காஸ்ட் ஆகும், டோட்டலாகவே ஃபுல் பில்டிங்கும் கம்ப்ளீட் பண்ண எவ்வளோ கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் ஆகும், அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவதாக ரூஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டு எவ்வளோ ஆகுங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம்.
ஆரம்பிக்கலாங்களா?
நம்ம பார்க்க போகிற இந்த 1000 Sqft பில்டிங்கில் என்னென்ன இருக்குன்னா, 2 பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ப்ளஸ் அடிஷ்னலாக ஒரு பார்க்கிங்கு, ஒரு காமன் டாய்லெட்டு, அது இல்லாமல் அவுட்டரில் ஒரு ஸ்டேர் கேஸ் இருக்குது. இந்த பிளானில் உள்ள பேசிக் ஸ்ட்ரக்சரல் டீட்டெயிலாக இப்போ பார்த்துருவோம். இதில் மொத்தம் 1000 Sqft construction பண்ண போகிறோம். காலம் பார்த்தீங்கன்னா 14 நம்பர்ஸு, குழியோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 4, டெப்த்து 6 அடி, பேஸ்மெண்ட் ஹைட்டு பார்த்தீங்கன்னா 3 அடி. இப்போது மார்க்கிங்லேருந்து பேஸ்மெண்ட் வரைக்கும் ஃபஸ்ட்டு எவ்வளோ காஸ்ட் ஆகுங்கிறத இப்போ பார்த்துருவோம். நம்ம பில்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா site cleaning and levelling work. இதுக்கு நம்ம ஜேசிபி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒர்க்கு மார்க்கிங் அண்ட் எக்ஸ்கவேஷனு. இதுக்கு நம்ம லேபர் வச்சு மார்க் பண்ணிட்டு ஜேசிபி வச்சு எக்ஸ்கவேஷன் பண்ணியிருக்கோம். அதோட காஸ்ட்டு ஃபைனலாக நான் சொல்கிறேன். எக்ஸ்கவேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம 6 அடிக்கு சாண்ட் ஃபில்லிங் பண்ணுவோம். அதுக்கு ரிவர் சாண்டோ இல்லை எம் சாண்டோ எவ்வளோ தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 112 CFT தேவைப்படுது. நாலாவது ஒர்க் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே பிசிசி காங்கிரீட் போடுவோம். அதுக்கு மொத்தம் சிமெண்ட் பேக் பார்த்தீங்கன்னா 14 மூட்டை, ரிவர் சாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் தேவைப்படுது. 1.5 ஜல்லி, அதாவது 40 mm ஜல்லி வந்து 2 யூனிட் தேவைப்படும். இந்த பிசிசி காங்கிரீட் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம காலத்தையும் மேட்டையும் கீழே இறக்கி ஆர்சிசி காங்கிரீட் பண்ணணும். அடுத்து நம்ம காலம் பாக்ஸ் யூஸ் பண்ணி காலம் காங்கிரீட் அந்த பேஸ்மெண்ட் லெவல் வரைக்கும் கொண்டு வந்து காலம் காங்கிரீட் பண்ணணும். இதுக்கு டோட்டலாக சிமெண்ட் பேக்கு 78 பேக்ஸ் தேவைப்படுது. சாண்டு பார்த்தீங்கன்னா 2 யூனிட்டு, ஜல்லி பார்த்தீங்கன்னா 4 யூனிட். அதாவது இந்த காலம் காங்கிரீட் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ப்ராப்பராக க்யூரிங் பண்ணிவிட்டு பேக் ஃபில்லிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம கிரேட் பீம் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த கிரேட் பீம் ஒர்க்குக்கு சிமெண்ட் பேக் பார்த்தீங்கன்னா 67 பேக்ஸ் தேவைப்படுது. சாண்டு பார்த்தீங்கன்னா 2 யூனிட்டு, அக்ரிகேட் 20 mm அக்ரிகேட் பார்த்தீங்கன்னா 4 unit. Grade beam work complete பண்ணதுக்கப்புறம் நம்ம பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம பிளான் வச்சு ரூமோட சைஸில் மார்க் பண்ணதுக்கப்புறம் பிரிக் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். இதுக்கு டோட்டலாக பேஸ்மெண்ட்டுக்கு சிமெண்ட் பேக் பார்த்தீங்கன்னா 28 மூட்டை, ரிவர் சாண்டு பார்த்தீங்கன்னா 2.5 யூனிட் தேவைப்படும். டோட்டல் பிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா 7500 கல் தேவைப்படும். இந்த பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கிராவல் ஃபில் பண்ணி கன்சாலிடேட் பண்ண வேண்டியதான். நெக்ஸ்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பிசிசி காங்கிரீட் போட்டு இந்த பேஸ்மெண்ட் வரைக்கும் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த பேஸ்மெண்ட்டுக்கு டோட்டலாக எவ்வளோ கிராவல் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 26 யூனிட் தேவைப்படுது. சிமெண்ட் பார்த்தீங்கன்னா 50 மூட்டை தேவைப்படுது. சாண்டு பார்த்தீங்கன்னா 2.5 யூனிட்டு, ஜல்லி பார்த்தீங்கன்னா 4 யூனிட்டு தேவைப்படும். ஃபைனலாக பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஸ்டீல் தேவைப்படுதுங்கிறத இப்போ பார்ப்போம். நம்ம ஸ்டீல் எங்கெங்கே யூஸ் பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காலம், மூணாவது ஒர்க்கு பார்த்தீங்கன்னா கிரேட் பீம் ஒர்க்குக்கு பேஸ்மெண்ட் வரைக்கும் யூஸ் பண்ணுவோம். பேஸ்மெண்ட் வரைக்கும் இந்த 3 ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 1800 கிலோ தேவைப்படும். ஃபைனலாக பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ ஆச்சு, லேபர் காஸ்ட் எவ்வளோ ஆச்சுங்கிறத இப்போ நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம பில்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா சைட் க்ளீனிங், லெவலிங், அப்புறம் எக்ஸ்கவேஷன், பேக் ஃபில்லிங் ஒர்க்கு. இதுக்கு எல்லாமே ஜேசிபி தான். இதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 25,000. மார்க்கிங்க்கு பார்த்தீங்கன்னா 3500 லேபர் காஸ்ட்டு. சிமெண்ட்டு பார்த்தீங்கன்னா 240 மூட்டை, இதோட அமௌண்ட்டு 98,400 ரூவா. அடுத்து ரிவர் சாண்டு பார்த்தீங்கன்னா 10 யூனிட்டு, இதோட அமௌண்ட்டு 60,000. 1.5 ஜல்லி 6 யூனிட்டு, இதோட ப்ரைஸ் 20,000.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கா ஜல்லி, அதாவது 20 mm ஜல்லிம்பாங்க. இது 8 யூனிட் தேவைப்படுது. இதோட ப்ரைஸ் 30,000. அடுத்து டோட்டலாக பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணால் 7500 கல் தேவைப்படுது. இதோட அமௌண்ட்டு 56,000. ஸ்டீல் மொத்தம் 1800 கிலோ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,47,000. கிராவல் 26 யூனிட். இதோட அமௌண்ட்டு 38,000. டிரான்ஸ்போர்ட் மொத்தம் பார்த்தீங்கன்னா 6,500 ஆயிருக்கு. ஃபைனலாக பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணால் டோட்டல் மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா 4,50,000 ஆகும். அடுத்து நம்ம டோட்டல் லேபர் காஸ்ட் எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா 1,80,000 ஆகும். பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 6,30,000 ஆகும். இந்த டோட்டல் அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் 5லேருந்து 10% வரைக்கும் ரேட்டு இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். ஏன்னா டிஸ்டன்ஸை பொறுத்தும் அவங்களோட பிளானை பொறுத்தும் இந்த ரேட்டு டிஃப்ரென்ஸ் ஆகும். 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்ட போகிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம டோட்டலாகவே 1000 ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ மெட்டீரியல் காஸ்ட் ஆகுது, டோட்டல் லேபர் காஸ்ட் எவ்வளோ ஆகுது, 1000 ஸ்கொயர் ஃபீட் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு டோட்டலாகவே பட்ஜெட் எவ்வளோ தேவைப்படுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கில் மொத்தமாக மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ ஆகுது, அடுத்து லேபர் காஸ்ட் எவ்வளோ ஆகுதுங்கிறத நான் உங்களுக்கு குவான்டிட்டியோட ப்ரைஸும் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு சிமெண்ட் பேக் மட்டும் எவ்வளோ தேவைப்படும்னு பார்த்தோம்னா 580 மூட்டை தேவைப்படும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2,32,000 ஆகும். அடுத்து நம்ம ரிவர் சாண்டு, அப்படி இல்லைன்னா எம் சாண்டு, பி சாண்ட் டோட்டலாகவே நம்ம பில்டிங்க்கு யூஸ் பண்ணுறது வந்து டோட்டல் குவான்டிட்டி 25 யூனிட் தேவைப்படும். அது எம் சாண்டாக இருந்தாலும் ஓகே, ரிவர் சாண்டாக இருந்தாலும் ஓகே. மொத்தம் அதோட ப்ரைஸ் 1,50,000. அடுத்து நம்ம பில்டிங்க்கு யூஸ் பண்ணுற 8 mm, 10 mm, 12 mm, 16 mm total steel quantity எவ்வளோ தேவைப்படும்னு பார்த்தோம்னா 4.5 டன்னு தேவைப்படும். இதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 3,60,000 ஆகும். நம்ம பில்டிங்கில் காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணுற 20 mm, 40 mm ஜல்லிலாம் எவ்வளோ டோட்டலாக தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 20 mm மட்டும் 14 யூனிட் தேவைப்படும். இதோட அமௌண்ட்டு 53,000. 40 mm ஜல்லி பார்த்தீங்கன்னா 6 யூனிட் தேவைப்படும். இதோட அமௌண்ட்டு 20,000 ஆகும். நெக்ஸ்ட் நம்ம டோட்டலாக 1000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மொத்தம் பிரிக்ஸ் குவான்டிட்டி மட்டும் 24,000 கல் தேவைப்படும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,80,000 ஆகும். நம்ம 1000 square feet basement gravel fill பண்ணுறதுக்கு மொத்தம் கிராவல் பார்த்தீங்கன்னா 26 யூனிட் தேவைப்படும். இதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 38,000. நெக்ஸ்ட் நம்ம ஒர்க் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் மெட்டீரியல் டோட்டலாகவே எவ்வளோ லம்சமாக ஆகும்னு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம டோட்டல் அமௌண்ட்டாக போட்டுருக்கோம் 2 லட்ச ரூபா ஆகும். அடுத்து நம்ம பெயிண்டிங் மெட்டீரியல்ஸ் மொத்தம் எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா ஆகும் இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பில்டிங்கில் யூஸ் பண்ணுற டைல்ஸு, கிரானைட்டு, அப்புறம் கடப்பா ஸ்டோன் இதோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 85,000 ஆகும். அடுத்து நம்ம வுட் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுற டோட்டல் டோரு, விண்டோ, ஃப்ரேம்க்கெலாம் யூஸ் பண்ணுற டோட்டல் வுட் ஒர்க்குக்கு 1 லட்ச ரூபா ஆகும். ஃபைனலாக 1000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க்கு எவ்வளோ பட்ஜெட் தேவைப்படுங்கிறத இப்போ பார்ப்போம். டோட்டல் மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13,33,000 ஆகும். டோட்டலாக இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட் வீட்டில் நம்ம பார்க்க போகிற work civil work, electrical work, plumbing work, wood work, tiles work, அப்புறம் அதர் எக்ஸ்ட்ரா ஒர்க்குக்கு மொத்தம் 6.75 லட்சத்துலேருந்து 7.5 லட்சம் வரைக்கும் லேபர் காஸ்ட் ஆகலாம். இந்த டோட்டல் மெட்டீரியல் அண்ட் லேபர் காஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் 5லேருந்து 10% வரைக்கும் ரேட்டு டிஃப்ரென்ஸ் வரலாம், இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டையும் அவங்களோட பிளானோட டிசைனையும் பொறுத்து இந்த ரேட்டு டிஃப்ரென்ஸ் வரலாம்.
இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் ரூஃப் காங்கிரீட் போடுறதுக்கு எவ்வளோ மெட்டீரியல் தேவை, அதுக்கு எவ்வளோ பட்ஜெட் தேவைங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரூஃப் காங்கிரீட்டில் என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம சிமெண்ட்டு யூஸ் பண்ணுவோம். அது எவ்வளோ குவான்டிட்டின்னு நம்ம மெஷர்மெண்ட் எடுப்போம். அடுத்து நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல் சாண்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அக்ரிகேட், அதாவது 20 mm ஜல்லி யூஸ் பண்ணுவோம். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் யூஸ் பண்ணுவோம். ஸ்டீல் வந்து என்னென்ன டயான்னு பார்த்தீங்கன்னா 8 mm, 10 mm, அப்புறம் பார்த்தீங்கன்னா பைண்டிங் ஒயர். இதை நம்ம ஸ்ட்ரக்சரில் உள்ள 8 mm 10 mm பேஸ் பண்ணி எடுத்துருக்கோம். ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வச்சு நம்ம இந்த ரூஃப் காங்கிரீட்டை M20 ரேஷியோவில் போட போகிறோம். அதாவது 1:1.5:3, 1ங்கிறது சிமெண்ட்டு, 1.5ங்கிறது எம் சாண்டு அல்லது சாண்டு, 3ங்கிறது அக்ரிகேட் ஜல்லி. நம்ம எவ்வளோ ஏரியா காங்கிரீட் போட போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு எடுத்துப்போம். 1000 ஸ்கொயர் ஃபீட்டு. திக்னஸ் பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு. நீங்கள் எத்தனை இன்ச்சு போகிறீங்களோ அந்த மெஷர்மெண்ட்டையும் எடுத்துக்க வேணாம். நம்ம ரெண்டு ஏரியா மல்டிப்ளை பண்ணோம்னா 417 CFT வருது. இந்த காங்கிரீட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியலோட ஸ்டாண்டர்ட் வெயிட், இதெல்லாம் ஸ்டாண்டர்ட் வேல்யூ. நம்ம இதில் வந்து டேரெக்டாகவே எவ்வளோ மெட்டீரியல் தேவைப்படுதுன்னு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் டீட்டெயிலாக கால்குலேஷன் அப்லோட் பண்ணுறேன். 1000 ஸ்கொயர் ஃபீட் காங்கிரீட் போகிறதுக்கு எவ்வளோ சிமெண்ட் பேக் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 91 மூட்டை. இது 1 2 மூட்டை இன்க்ரீஸ் ஆகலாம், டிக்ரீஸ் ஆகலாம். அதே மாதிரி சாண்டு பார்த்தீங்கன்னா 200 CFT அப்படின்னா 2 யூனிட்னு சொல்லுவாங்க. எம் சாண்டு இல்லை ரிவர் சாண்டு. அடுத்து அக்ரிகேட் வந்து 20 mm ஜல்லி தான் யூஸ் பண்ணணும். காங்கிரீட்டுக்கு 400 CFT தேவைப்படும், அதாவது 4 யூனிட். நம்ம ஸ்டீல் குவான்டிட்டி எடுக்கும்போது ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வச்சு தான் எடுக்கணும். அதாவது ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு டிசைன் மாறும். நம்ம இந்த வீட்டுக்கு நம்ம இந்த பிளான் வச்சு பார்க்கும்போது 812 கிலோ ஸ்டீல் தேவைப்படுது. பைண்டிங் ஒயர் பார்த்தீங்கன்னா 25 கிலோ. இது ஒரு ஒரு டீட்டெயிலும் மாறும் ஒரு ஒரு பிளானுக்கும். இப்போ ஒரு ஒரு மெட்டீரியலுக்கும் அதோட ப்ரைஸ் டீட்டெயில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சிமெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 36,900 வருது. அடுத்து சாண்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 15,000. அக்ரிகேட் பார்த்தீங்கன்னா 13,200. ஸ்டீலோட டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா, டோட்டல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 66,500. பைண்டிங் ஒயர் வந்து 2,000 ரூபா. நம்ம கம்பி கட்டி முடிச்சதுக்கப்புறம் கவர் பிளாக் யூஸ் பண்ணுவோம். அது ஒரு 2 பாக்ஸ் தேவைப்படும், 200 ரூபான்னு வச்சுங்க. அதே எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல் ஒரு ஒரு வீட்டுக்கும் ரெக்குவயர்மெண்ட் பொறுத்து 5000லேயும் 10,000 வரைக்கும் வரும். நம்ம 5000 எடுத்துப்போம். டோட்டல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,38,800 வரும். இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏரியாவுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் வரலாம். வேறு எதுவும் சிவில் சம்மந்தமாக இது மாதிரி வீடியோ வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட் ரூஃப் காங்கிரீட்டுக்கு எப்படி மெட்டீரியல் டீட்டெயிலாக நம்ம கால்குலேஷன் பண்ணுறதுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you friends. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.